சாரிங்க, எனக்கு டைம் இல்ல, எனக்கு நேரமே பத்தல, எனக்கு டைம் இல்ல, அதனாலதான் அந்த வேலையை செய்ய முடியல. என்னங்க நியாயம்? எனக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான், உங்களுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். நேரங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். ஆனா அதுல சிலர் ஜெயிச்சிடுறாங்க, சிலர் தோத்து போயிடுறாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க நேரத்தை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கறதாங்க காரணம். நீங்க பணக்காரரா இருக்கலாம், இல்ல ஏழையா இருக்கலாம், எல்லாத்துக்குமே நேரம் வந்து சமமா தான் கிடைக்குது. அந்த நேரத்தை நீங்க வீணாக்குனீங்கன்னா அது உங்களுடைய கனவுகளை பறிச்சிரும். ஆனா அதே நீங்க பிளான் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியாம அதை உங்களை வெற்றிக்கு கொண்டு போயிடும். தினமும் ஒரு பத்து நிமிஷம் உங்களுடைய நாளுக்காக திட்டம் போடுங்க. உங்களுடைய முக்கியமான வேலைகளை எல்லாத்தையுமே முதல்லயே செஞ்சிருங்க. குறிப்பா மொபைல் போன் ரொம்ப யூஸ் பண்றீங்க இல்லையா, அந்த டைமை குறைச்சிருங்க. அதுக்கு பதிலா நீங்க ஒரு புக்கு படிக்கலாம். அது உங்களுக்கு ஒரு புதிய விஷயத்தை கத்துக் கொடுக்கும். நேரத்தை மதிக்கிறவன் தான் வாழ்க்கையை வெல்ல முடியும். நேரம் போன பிறகு எதுவும் செய்ய முடியாது. நேரத்தை நீங்க காப்பாத்துனீங்கன்னா நேரம் உங்களை காப்பாத்தும்.